என் செல்ல பிள்ளைக்கு இந்த சாய் அப்பாவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் சாய் நமோ நமக. ஸ்ரீ சாய் நமோ நமக. என் அன்பு பிள்ளையே, 5 வருடங்களாக உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, வாழ்க்கையையே புரட்டி போட்ட ஒரு பிரச்சனை இன்னும் 2 நாட்களில் முடிவுக்கு வரப்போகிறது என்றால் நீ நம்புவாயா? என் தங்கமே, நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. அதை உனக்கு சொல்லிக் கொண்டிருப்பவள் உன் தாயானவள் நான் அல்லவா? என் குழந்தையே, இதனால் இத்தனை நாட்களாக மிகப்பெரிய மனப்போராட்டத்தில் இருந்து கொண்டிருந்தாய். இதில் எப்பொழுது நமக்கு தீர்வு கிடைக்கும் என்று யோசித்து யோசித்தே உன்னுடைய நாட்கள் எல்லாமே சென்றுவிட்டது. பிரச்சனையை பற்றி சிந்திப்பதிலேயே பாதி நேரம் செலவழிந்தால் உன்னுடைய தினசரி வேலைகளில் உன்னால் கவனம் செலுத்த முடியாமல் போய்விட்டது. எந்த விஷயத்தை செய்ய தொடங்கினாலும் இந்த பிரச்சனைதான் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிறது. இதற்கு எப்பொழுதுதான் தீர்வு கிடைக்கும் என்று என் குழந்தை ஏங்காத நாட்கள் இல்லை. இந்த தாயானவளிடம் கையேந்தி கேட்காத நாள் இல்லை. என்னுடைய பாதத்தில் சரணடைந்த என்னுடைய குழந்தை இதற்கான தீர்வினை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாய். நல்ல தீர்வு ஒன்று நமக்கு கிடைத்து விட்டால் போதும், நம்முடைய வாழ்க்கையில் வேறு எதுவும் நமக்கு தேவையில்லை. ஏனென்றால் இந்த பிரச்சனை அந்த அளவிற்கு நம் வாழ்க்கையை ஆட்டி படைத்து விட்டது என்று என் குழந்தை நீ நினைக்க தொடங்கிவிட்டாய். உன்னுடைய வேதனைகள் எல்லாவற்றையுமே உணர்ந்ததால் இப்பொழுது உன் தாயானவள் உன்னோடு பேசுவதற்காக வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ நினைப்பது எல்லாமே சரியானதுதான். கஷ்டங்கள் என்ற ஒன்று வந்தவுடன் அதன் பிறகு நிச்சயமாக வேறு எந்த ஒரு விஷயத்திலும் கவனம் செலுத்த முடியாதுதான். ஆனால் இந்த பிரச்சனை உன்னால் தீர்த்து கொள்ள கூடிய ஒரு பிரச்சனை. ஆனால் அதற்கு நீ எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாம் தோல்வியுற்றதால் தான் நீ இது இனிமேல் நம் வாழ்க்கையில் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று நினைத்து பயந்து விட்டாய். இருந்தாலும் 5 வருடங்கள் தொடர்ந்து வந்துவிட்டது. இதுவே உனக்கு மிகப்பெரிய மனவேதனையை கொடுத்து விட்டது. நம் வாழ்க்கையே இப்படியே சென்று விடுமோ என்று என் பிள்ளை பயந்து கொண்டே இருந்தாய். என் நேரமும் இந்த பிரச்சனைகள் எப்பொழுது முடிவுக்கு வருமோ அல்லது யாரேனும் இந்த பிரச்சனையை இன்னும் பெரிதாக்கி விடுவார்களோ என்று பயந்து கொண்டே இருந்த என்னுடைய பிள்ளைக்கு நல்ல தெளிவினை கொடுப்பதற்காக தான் இன்று உன் தாயானவள் நான் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, பிரச்சனைகள் சாதாரணமான விஷயமாக இப்பொழுது மாறிவிட்டது. பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நீ அதை பற்றி சிந்திக்க வேண்டும். பிரச்சனைகள் இருந்தால்தானே வாழ்க்கையில் அடுத்தது என்ன நடக்கும் என்ற சுவாரஸ்யம் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். அதனால்தான் உன்னை காண வரவேண்டும் என்று உன் தாயானவள் நினைக்க தூண்டியும் இருக்கின்றது.
என் பிள்ளையே, இத்தனை பிரச்சனைகளை தாண்டியும் நீ இன்னும் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய இந்த மனதுதான் இந்த அம்மாவை உன் பக்கம் ஈர்த்து கொண்டு வந்திருக்கிறது. எல்லா சூழ்நிலைகளையும் சமமாக சமமளித்து வந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய குழந்தை, இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற இன்னும் கொஞ்சம் விஷயங்களை நிச்சயமாக நீ தப்பித்து வருவதற்கான மன வலிமையை உனக்குள் கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, மன வலிமை என்பது நீ பேசுகின்ற வார்த்தையில் கிடையாது. நீ எப்படி செயல்படுகிறாயோ அந்த செயலை பொறுத்துதான் உன்னுடைய மன வலிமை எப்படி இருக்கிறது என்று தெரியும். என் குழந்தையே, மன வலிமையோடு நீ தைரியமாக எதிர்கொள்கின்ற செயல்கள் எல்லாமே நிச்சயமாக உனக்கு வெற்றியை தான் கொண்டு வந்து கொடுக்கும். என்னாலுமே வாழ்க்கையில் ஒரே போல இருக்க வேண்டும் என்று நினைக்க கூடாது. ஒரு நாள் கஷ்டத்தையும் ஒரு நாள் சந்தோஷத்தையும் வழங்கிக் கொண்டே இருக்கத்தான் செய்யும் இந்த வாழ்க்கை. எந்த நாளுமே எனக்கு கஷ்டங்கள் மட்டுமே நிறைந்திருக்கிறது என்று சொல்கின்ற என்னுடைய குழந்தை, ஒரு நாள் கூட உனக்கு சந்தோஷம் கிடைக்கவில்லையா என்று நீ உறுதியாக சொல்லிவிட முடியுமா? என் தங்கமே, நிச்சயமாக சந்தோஷத்தையும் நீ சமமாக அனுபவித்து வந்திருக்கிறாய் என்பதை மறந்துவிடாதே. என்னுடைய பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கியிருக்கின்ற சில விஷயங்களில் இருந்து உன்னால் மீண்டு வர முடியாமல் தவித்து நின்றது உண்மைதான். சில பிரச்சனைகள் நீண்ட காலமாக தொடர்ந்து வந்ததனால் உன்னால் அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவித்து நின்றாய். உன்னை பார்க்கின்றவர்கள் எல்லாம் ஏளனமாக பார்த்தார்கள், ஏதேதோ சொன்னார்கள். ஏன் எப்பொழுதும் இப்படியே அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறார், இவர்களுக்குள் என்ன பிரச்சனை என்று வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசினார்கள். உன்னுடைய மௌனத்தை தேவையில்லாத விஷயமாக திரித்து பேசத் தொடங்கினார்கள். நீ அமைதியாக இருப்பதைக் கண்டு உனக்கு என்ன பிரச்சனையோ என்று செய்வதை விடுத்து அதற்கான தீர்வினை உனக்கு தருவதை விடுத்து உன்னை கேலியும் கிண்டலும் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் என் குழந்தையே, பிரச்சனைகள் தீர்ந்தால்தானே நான் இந்த விஷயத்தை விட்டு வெளியே வர முடியும், நமக்கான நல்வாழ்க்கையை தேடி நாம் செல்ல முடியும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். இப்பொழுது அதற்கான தீர்வு வந்திருக்கிறது. இந்த தாயானவள் உன்னோடு பேசுவதற்கு முன் வந்து விட்டேன். ஏனென்றால் நீ நல்ல செயல்களை செய்ய தொடங்கியது மட்டுமல்லாமல், நீ செய்த தவறை உணர்ந்தது மட்டுமல்லாமல், அந்த பிரச்சனையில் இருந்து மீண்டு வருவதற்கான எல்லா தகுதிகளையும் நீ பெற்றிருக்கிறாய் என்பதனால் எந்த ஒரு மாற்று கருத்துமே அதில் கிடையாது. என்னுடைய தங்கமே, நீ மனதிற்குள் வைத்திருக்கின்ற அத்தனை எண்ணங்களும் உனக்கு உறுதியாக நின்று கொண்டிருப்பவள் இந்த தாயானவள் நானாக இருக்கும் பொழுது மற்றவர்கள் பேச்சுக்கெல்லாம் என் பிள்ளை செவிசாய்க்காமல் இந்த தாய் நமக்கு எப்படியும் இந்த பிரச்சனையில் இருந்து நம்மை மீட்டெடுத்து விடுவாள் என்று நீ நம்பிக்கையோடு என்னை நோக்கி காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த நம்பிக்கைக்கான பரிசினை தான் அம்மா உனக்கு தரப்போகிறேன். என் குழந்தையே, இன்னமும் 2 நாட்களில் மிகப்பெரிய தீர்வினை நீ அந்த பிரச்சனைக்காக பெறதான் போகின்றாய். இதுவரை அடைந்த கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கு அதில் நல்ல பதில் கிடைக்கும். யாரெல்லாம் உன்னை ஏளனம் பார்த்து சிரித்தார்களோ அவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை பார்த்து வியக்கத்தான் போகிறார்கள். உனக்குள் இருக்கின்ற திறமைகளை எல்லாம் நீ இனிமேல் வெளிக்கொண்டு வர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, நீ நிச்சயமாக இதுவரை அடைந்த மனவேதனைகளுக்கும் உனக்கு அவர்கள் கொடுத்த கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக என் பிள்ளை நல்ல தெளிவினை வாழ்க்கையில் பெறப்போகின்றாய். உனக்கு கொடுத்த கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயமாக அவர்கள் அதற்கான மனவேதனையை அடையத்தான் போகிறார்கள். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் இதை நினைத்து நினைத்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ தொலைத்த உன்னுடைய சந்தோஷங்கள் எல்லாமே உனக்கு மீண்டும் கிடைக்கத்தான் போகிறது. இழந்த சந்தோஷத்தை உனக்கு மீட்டு கொடுக்க உன் தாயானவள் நான் வந்திருக்கிறேன் அல்லவா? என் தங்கமே, இது நாள் வரை எப்படி என் மீது நம்பிக்கை வைத்தாயோ அந்த நம்பிக்கையை நீ எப்பொழுதுமே உன்னோடு வைத்துவிட்டால் போதும். உன் அம்மா எப்படியும் உன்னை கரை சேர்த்து விடுவேன். என் குழந்தைக்குள் இருக்கின்ற நம்பிக்கையும் என் குழந்தைக்குள் இருக்கின்ற திறமையும் உண்மையும் நேர்மையும் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக உயரத்திற்கு கொண்டு செல்லதான் போகிறது. எத்தனை நாட்கள் இப்படியே இருந்து விடுவாய் என்று நீ நினைத்தாய்? காலம் முழுவதும் இப்படியே சென்றுவிடும் என்று நினைக்க தொடங்கிவிட்டாய் அல்லவா? ஏனென்றால் அத்தனை காலங்கள் உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருந்தது. தாங்க முடியாத வேதனையில் இருக்கும் பொழுது என் பிள்ளை இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்கின்ற அளவிற்கு நீ யோசிக்க தொடங்கி இருந்தாய். ஆனால் இப்பொழுது உன் வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் எல்லாம் நீ நினைத்தது எல்லாம் தவறு, எல்லாம் ஒரு நாள் சரியாகும் என்று அம்மா கொடுத்த அந்த வாக்கு நம் வாழ்க்கையில் நிறைவேறி விட்டது என்று நினைத்து வியக்கின்ற அளவிற்கு நிச்சயமாக எல்லாம் நடக்கத்தான் போகிறது. ஒவ்வொரு நாளும் இனி உனக்கு சந்தோஷமான நாளாக நான் மாற்றி கொடுக்க போகிறேன். யாருக்கும் எந்த பதிலும் சொல்ல வேண்டிய தேவை என் பிள்ளை உனக்கு இல்லை. நீ சந்தோஷமான மனநிலையோடு நிம்மதியாக வாழ்க்கையை இனிமேல் ஆரம்பிக்க போகின்றாய். உன் வாழ்க்கை இனிமேல் தான் தொடங்க போகின்றது. எந்த ஒரு தவறான முடிவுகளையும் என் பிள்ளை எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் எடுத்துவிடக் கூடாது என்பதில் எப்பொழுதும் நீ உறுதியாக இருக்க வேண்டும். நம் தாயானவள் எப்பொழுதுமே நமக்கு துணையாக நின்று கொண்டிருப்பாள் என்பதில் மட்டும் என் பிள்ளை நீ உறுதியாக இருந்துவிட்டால் நீ இழந்த எல்லா விஷயங்களையும் உன் அம்மா நான் உனக்காக பெற்று தருவேன்.
என்பதை நீ மறக்க வேண்டாம். என் தங்கமே, நான் உன்னை தேடி வருவதே என் பிள்ளை உனக்கு நல்லதொரு செய்திகளை கொடுத்து உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மட்டுமே. தவறாக ஏதேனும் ஒன்றை சிந்தித்து இருந்தால் கூட அம்மாவின் வாக்கை கேட்டு உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துவிடும். இந்த நம்பிக்கையை தான் உன் தாயானவள் என்னுடைய மிகப்பெரிய பலம் என்பதை நீ மறந்து விடாதே. நான் உன் அருகில் வருவதற்கும் அதுவே காரணம் என்பதையும் நீ எப்பொழுதும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இந்த அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே.
ஓம் சாய் நமோ நமக. ஸ்ரீ சாய் நமோ நமக. நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். சாய் அப்பா தமிழ் பிள்ளைகளுக்கு இந்த அப்பாவின் அன்பும் ஆசீர்வாதமும் எல்லையற்று கிடைக்கட்டும்.